1300 வருடங்கள் பழமையான கோவில். இத்தல இறைவனை சூரிய பகவானும் அகத்தீஸ்வர முனிவரும் வாகீச முனிவரும் வழிபட்டிருக்காங்க. 1300 வருட பழமை வாய்ந்த இந்த கோவில் சோழ மன்னர்கள் காலத்தால் கட்டப்பட்டது. நவகிரகங்கள்லேயே முதல்வராகவும் தலைவராகவும் திகழப்படுபவர் சூரிய பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரிகிற பிரத்யக்ஷ தெய்வம் நம்ம சூரிய பகவான் தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூரிய பகவான் வழிபட்ட ஸ்தலமானதால் இந்த கோவில் சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த குளம் அமிர்த புஷ்கரணி தீர்த்தம். இந்த கோவிலுடைய தீர்த்தம் இது. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் அரச மரம். இந்த கோவிலுடைய சிவபெருமானுடைய பெயர் Agatheeswarar. அகத்தீஸ்வரருக்கு இன்னொரு பெயரும் இங்கு உண்டு. ஸ்ரீ வாகீச மகாதேவர்ன்ற பெயரும் இருக்குது. அம்பாள் ஆனந்தவல்லி அம்பாள். இப்போது இந்த கோவிலை பற்றின சிறப்புகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலில் சூரியன், பைரவர், சிவபெருமான்.